உங்கள் தலையில் பூச்சி வெட்டினால அவதிப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இது. உங்கள் தலையில் பூச்சி வெட்டு மற்றும் வழுக்கை தலை அப்படி எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வு தரக்கூடியது தான் குமட்டிக்காய். குமட்டிக்காய், தும்பட்டிக்காய், பேய் குமட்டி இப்படின்லாம் இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா தர்பூசணியோட வாடை தான் சேர்ந்தது தான். இது கிட்டத்தட்ட ஒரு தர்பூசணி வகையை சேர்ந்தாலும் வாயில் வந்து கசப்பு தாங்கவே முடியாது. நம்ம இதை கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படணும், அந்தளவுக்கு கசப்பு. ஈறு பேனு இந்த மாதிரி நம்ம தலையில் எந்த பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் இது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள், தாராளமாக தரேன். ஏன்னா ஒரு நாலு அஞ்சு கிலோ தான் கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு பவுடராக தாங்குங்க அப்படின்னாலும் பவுடராகவும் நம்ம மேக் பண்ணி தரேன். இதோட பவுடரை வந்து நீங்கள் ஹேர் பேக்காகவும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதனால வந்து உங்கள் வழுக்கை தலையில் முடி வளரும், பூச்சி வெட்டுனால ஏற்பட்ட சொட்டையிலையும் முடி வளரும். முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். கண்ட கண்ட ஹேர் ஆயிலை வந்து விலை கொடுத்து வாங்குறதுக்கு நீங்களே எதாக இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லதுங்க. இது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பவுடராக வேணும்னாலும் சொல்லுங்கள், ரெடி பண்ணுவோம்.